சின்ன வயசில் எருக்கம்பூ பறித்து மாலை கட்டி விநாயகருக்கு கொடை செஞ்சு சாமி கும்பிட்ருக்கீங்களா? நான் பண்ணியிருக்கேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் என் குழந்தைங்களுக்கும் கொடுக்கணும்னு நினச்சி நாங்கள் காலையிலேயே போய் எருக்கம்பூவை பறிச்சுட்டு வந்து குழந்தைங்கள மாலை கட்ட வச்சோம். இந்த எக்ஸ்பீரியன்ஸும் இந்த ஞாபகங்களும் அதுங்களுக்கும் ஃப்யூச்சரில் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். இந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம குழந்தைங்க ஆள் மனசில் காலத்துக்கும் அழியாமல் நம்மளோட ஞாபகங்களோட அது ரொம்ப நாள் ட்ராவல் ஆகும். நம்ம அனுபவிச்ச சின்ன சின்ன எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுங்க, அது ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம வீட்டில் விநாயகர் சதுர்த்திக்கு களிமண்ணில் Vinayagar வாங்குற பழக்கம் கிடையாது. இந்த விநாயகருக்கு பதினாறு வயசாகுது. நான் கல்யாணம் ஆன புதுசில் வாங்கின Vinayagar. அண்ட் அந்த குட்டி Vinayagar வந்துட்டு உச்சி பிள்ளையார் கோயிலில் வாங்கினது. அது மட்டும் இல்லாமல் நான் விநாயகரை வெல்லம், எள்ளு, உப்பு கொழுக்கட்டை இந்த மூணுத்துலேயுமே விநாயகரை செஞ்சு அதுக்கு பொட்டு வச்சு நான் வந்து சாமி கும்பிடுவேன். அதுக்கு அர்த்தம் என்னென்னா, வெல்லம் கொழுக்கட்டையை வந்துட்டு நம்ம வீட்டில் செல்வம் நிறைஞ்சிருக்கணும், எள்ளு கொழுக்கட்டை வந்துட்டு நம்ம வீட்டில் ஞானம் நிறைஞ்சிருக்கணும், உப்பு கொழுக்கட்டை வந்துட்டு நம்ம வீட்டில் அமைதி நிறைஞ்சிருக்கணும். நம்ம குழந்தைங்க செஞ்ச கொடை, எருக்க மாலை, பலகாரங்களை வச்சு விநாயகர் சதுர்த்தி சிறப்பாக கும்பிட்டோம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.